Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் பாலக்கீரையை பயன்படுத்தி ரொம்பவே சத்தான கீரை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ கீரை சாப்பிடாதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது அந்தளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா சுட சுட சாதத்தோட, அதுக்கப்புறம் சப்பாத்தி, இட்லி, தோசை கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த கீரை தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தொக்கு பண்ணுறதுக்கு நான் பெரிய சைஸில் ஒரு கட்டு பாலக்கீரையை 2-3 டைம் நல்லா அலசிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த காம்பு பகுதியை கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அந்த காம்போடையே சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. அது நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும், நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லா பாலக்கீரையுமே நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கீரை எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இந்த தொக்குக்கு வேணுங்கிற மசாலா பொருளை எல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ நான் பெரிய சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 3லேருந்து 4 அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே மீடியம் சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி சேர்த்துடலாம். கீரைக்கு வந்து தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், மீடியம் சைஸில் 1 சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு 20 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நான் சின்ன சைஸ் நாட்டு பூண்டு சேர்க்கறதுனால ஒரு 20லேருந்து 25 பல் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவே பெரிய சைஸ் மலை பூண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 15 பல் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது கூடவே காரத்துக்கு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளியை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம தொக்கு பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திடலாம். எண்ணெய் சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடுங்க. கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் சீரகம், இது லைட்டாக கார் மாறினதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டை 1-2 தட்டி வச்சுருக்கேன், அது கூடவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விடுங்க. ஸோ பூண்டு வந்து தோல் எடுக்க வேண்டாம், தோலோடையே 1-2 தட்டி சேர்த்துக்கோங்க. இந்த தொக்குக்கு நம்ம எந்த அளவுக்கு பூண்டு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது லைட்டாக கார் மாறினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் 2 பிஞ்சளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கிடுங்க.
இப்போ வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போனதும் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். மிக்சி ஜாரிலேயே தண்ணி விட்டு நல்லா கலந்து சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடக்கூடாது, நமக்கு வெங்காயம் தக்காளியும் நல்லா தண்ணி விடும். அதனால் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. மீடியம் ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி அதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. பாருங்கள், இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கீரையை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. கீரை சேர்த்ததுக்கப்புறம் இதில் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிற போது அதுலேருந்து நல்லாவே தண்ணி விட ஆரம்பிக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். முன்னே இருந்ததை விட இப்போ நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. கீரையை ஓரளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இது கொஞ்ச நேரம் நல்லா வேகிற போது நல்லா ஒரு தொக்கு பதத்துக்கு வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒருவேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி போட்டு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ கீரை நல்லா சாஃப்டாக வெந்து ஒரு தொக்கு பதத்துக்கு வந்திருக்கு. அதே மாதிரி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா தான் நம்ம இந்த தொக்கை 2-3 நாள் வரைக்கும் வச்சிருந்து சாப்பிட்டாலும் கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சிருந்து சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம பாலக்கீரை தொக்கு தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம கீரை தொக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் நம்ம பாலக்கீரைக்கு பதில் முருங்கைக்கீரை இல்லைன்னா அரைக்கீரை கூட சேர்த்து செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த கீரை தொக்கு செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.